நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த போலி ராஜேஸ்வரியோட சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக அடியோடு நம்ம விஜய் அழிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ராஜேஸ்வரிக்கு தெரிஞ்சிருச்சுங்க, இந்த ஒரு வீட்டு பத்திரமும் இந்த ஒரு டாக்குமெண்ட்டும் நம்ம பேரில் இல்லை, விஜயோட பேரில் தான் இருக்குது. கண்டிப்பாக அதை நான் எப்படியாச்சும் நம்ம பேருக்கு மாற்றணுன்னாவா விஜயோட தயவு வேணும், விஜயோட கையெழுத்து வேணும் அப்படின்ற உண்மையை இந்த லாயரே சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம விஜய் கேட்ட அந்த ஒரு பத்து லட்சத்தை கொடுக்க மறுத்தது மட்டும் இல்லாமல் நம்ம விஜயை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சாங்க. இப்போ எந்த ஒரு மூஞ்சை வச்சு நம்ம விஜய் கிட்ட அந்த ஒரு கையெழுத்தை வந்துட்டு வாங்க முடியும்னு யோசிச்சுட்டு இருந்த இந்த ஒரு தருணத்தில் திரும்ப விஜயை கூப்பிட்டு வீட்டுக்கு பேசலாம், கண்டிப்பாக அவனை ஏமாற்றி அந்த ஒரு வீட்டு பத்திரமும் அந்த ஒரு டாக்குமெண்ட்டும் நம்மளுடைய பேரில் வந்துட்டு எழுதி வாத்திக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தாங்க இந்த ராஜேஸ்வரி இப்போ நம்ம விஜயை கூப்பிட்டாங்க. ஆனால் நம்ம விஜய்க்கு அதுக்கப்புறம் உடனே அந்த ஒரு உண்மை தெரிஞ்சிச்சு. எல்லா டாக்குமெண்ட்டும் எல்லா வீட்டு பத்திரமும் நம்மளுடைய பேரில் தான் இருக்குது. கண்டிப்பாக அக்கா ராஜேஸ்வரியால் எதுவுமே வந்துட்டு நம்மளை மீறி பண்ண முடியாது அப்படின்ற உண்மை இவங்கள அவங்க நம்மளை எப்படி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சு ஏமாற்றி சதி திட்டம் பண்ணாங்களோ அதே காரியத்தை திரும்ப அவங்களுக்கு நான் ஆப்ப வைக்க போகிறேன்னு நம்ம விஜய் முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அவள் பேசிட்டு இருந்தா வீடியோ ப்ரூஃபாக அதே சமயம் அவள் அடுத்தபடியாக நம்ம விஜய்க்கு என்ன ஆபத்தை வைக்க போகிறா அப்படின்ற உண்மையை ஒட்டு மொத்தமாக நம்ம விஜய் வந்துட்டு இந்த ராஜேஸ்வரிக்கு தெரியப்படுத்துகிறாங்க. தெரியப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நடு தெருவுக்கு அனுப்ப போகிறாங்க. இவ்வளோ நாளாக இவளுடைய சதி திட்டத்தினால் பாதிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய்க்கு பண உதவி தேவை அப்படின்ற உண்மை தெரிஞ்சுக்கிட்டு அவமானப்படுத்தி ரொம்பவே வந்துட்டு காயப்படுத்துனாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் சரியான பதிலடி தாங்க நம்ம விஜய் கொடுக்க போகிறாங்க. ஏன்னா இப்போ நம்ம விஜய் கேட்டால் பத்து லட்ச ரூபாய் கொடுத்து எப்படியாச்சும் விஜயை மயக்கி அந்த ஒரு வீட்டு பத்திரத்தில் டாக்குமெண்ட்டில் கையெழுத்தை வாங்கிடலான்னு அவ்வளோ ஈஸியாக நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மை தெரிஞ்ச நம்ம விஜய் வந்துட்டு மல்லி வந்துட்டு சொன்ன இந்த ஒரு உண்மையை நம்பிக்கிட்டு இந்த ராஜேஸ்வரிக்கு சரியான பதிலடி தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த ரஞ்சிதா இருந்துக்கிட்டு நீங்கள் ராஜிமா என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு தெரியாது, மல்லி வந்துட்டு அந்த ஒரு வீட்டை விட்டு நம்ம விரட்டினது மட்டும் சரியில்லை, இப்போ விஜய் மாமா கிட்டேருந்து அந்த ஒரு கையெழுத்தை மட்டும் வாங்கிட்டுங்களான்னு அவ்வளோதான், இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம சொல்கிறது தான் எல்லாமே நடக்கும் அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஒரு அங்கீகாரத்தில் தைரியத்தில் சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம விஜய் கையெழுத்து போட்டால் தான் இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற உண்மை கூட வந்துட்டு இவங்களுக்கு தெரியலைங்க. எப்படியாச்சும் இந்த ராஜேஸ்வரோட சுயரூபத்தை அடியோட ஒட்டு மொத்தமாக ஒழிச்சது மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக நம்ம மல்லிக்கு பாரமாக இருக்கிற இந்த போலி ரேணுகாவோட அங்கீகாரத்தை அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே விரட்டணுங்க. ஏன்னா இப்போ டாக்டர்கிட்ட போய் செக்கப் பண்ணணும்னு வீட்டில் இருக்கிற எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இவ இருந்துக்கிட்டு இல்லை நான் வரமாட்டேன்னு ரொம்பவே பிடிவாதமாக இருக்குங்க. ஏன்னா கண்டிப்பாக போனாவா இவளுடைய ஒட்டுமொத்த நாடகமும் வெளிச்சத்துக்கு வந்துருன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. ஏன்னா இந்த ரகு கிட்ட மட்டும் போனாவா இவளுடைய எல்லா சுயரூபத்தையும் ரகு வந்துட்டு புட்டு புட்டு நம்ம மல்லிக்கிட்டையும் நம்ம விஜய் கிட்டையும் வச்சுட்டு போகிறாங்க. இப்போ இருக்க நம்ம கதிரேசனோட ஒரு முகத்தை மட்டும்தாங்க இந்த போலி ரேணுகன்றவ இந்த சுடரி பார்த்துட்டு இருக்கா, இன்னொரு முகத்தை பார்க்கல.
சொத்துக்காக அந்த ஒரு டெண்டருக்காக தான் நம்ம நிஷா இந்த விஜயும் இந்த ரேணுகாவையும் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டாங்க. அப்பா வந்துட்டு நம்மள நம்பணும், அப்போ தான் வந்துட்டு நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் கிடைக்கும் அப்படின்றதுனால. ஆனால் இவளே வந்துட்டு ரேணுகாவே கிடையாது அப்படின்ற உண்மை தெரிஞ்சதும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறது மட்டும் இல்லாமல் அடித்து நார் நாராக கிழிக்க போகிறாங்க. ஏன்னா இப்போ தாங்க நம்ம வெண்பாவே வந்துட்டு ஆல்ரெடி எனக்கு இந்த ரேணுகம்மா வேணாம், மல்லி அம்மா மட்டும் இருந்தால் போதும்னு ரொம்பவே ஆணித்தனமாக சொன்னாங்க. அதிலையும் வந்துட்டு வலையில் சிக்காமல் ரொம்பவே கேவலமாக வந்துட்டு தன்னம்பிக்கையோட இவன் நடிச்சிட்டு இருந்தாங்க. விஜய் எப்படியாச்சும் அடையணும், விஜய் கூட வாழணும்னு.